Hello everyone, welcome to Sandhya English class. Sorry. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்த சாரி அப்படிங்கிற வார்த்தையை எப்படி வேற மாதிரிலாம் சொல்லலாம்னு பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? என் கெட்ட நேரம் இது எனக்கு நடந்துருச்சுன்னு சொல்றோம் இல்லையா? என் கெட்ட நேரம் அப்படின்னு சொல்றத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா my bad அப்படின்னு சொல்லலாம். My bad. அது என்னோட தவறு தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா that was my mistake அப்படின்னு சொல்லலாம். இல்ல சிம்பிளா my mistake அப்படின்னு சொல்லலாம். அது என்னுடைய தவறு தான். That was my mistake. உங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறீங்க, அப்ப தண்ணி தராங்க, அந்த தண்ணி லேசா கொட்டிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் தமிழ்ல? ஐயோ தண்ணி கொட்டிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஐயோ அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஐயோ அப்படிங்கிற வார்த்தை இங்கிலீஷ்ல நம்ம எப்படி சொல்லலாம்? ஊப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஊப்ஸ். சில நேரங்கள்ல ஒருத்தவங்க உங்ககிட்ட சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியாம இருக்கலாம், இல்ல அவங்க சொன்னது சரியா உங்க காதுல விழாம இருக்கலாம். அந்த டைம்ல நம்ம சாரி அப்படின்னு சொல்லாம பார்டன் அப்படின்னு சொல்லலாம். பார்டன், ஓகேவா? இல்லைன்னா என்ன மன்னிக்கவும் அப்படின்னு சொல்றதுக்கும் பார்டன் மீ அப்படின்னு சொல்லலாம். Pardon me. நான் தான் இந்த பிரச்சனை பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நான் தான் இந்த பிரச்சனை பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஐ மெஸ்ட் அப் அப்படின்னு சொல்லலாம். I messed up. நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றோம். நான் தான் தப்பு அப்படின்ற இடத்துல I was wrong. I was wrong. கேர்லெஸ்ஸா ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிருப்போம், அது ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாக்கியிருப்போம். அந்த இடத்துல நம்ம சாரி அப்படின்னு சொல்லாம நான் எவ்வளவு கவனம் குறைவா நடந்துக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்லணும்னா how careless of me, how careless of me அப்படின்னு சொல்லலாம். இதே வேற மாதிரி சொல்லலாம். எப்படின்னா நான் எப்படி சிந்தனை இல்லாம அதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப how thoughtless of me, how thoughtless of me. சில நேரங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், நீங்க ஒருத்தவங்களோட ஃபீலிங்ஸ ரொம்ப காயப்படுத்திட்டீங்க, அவங்களோட உணர்வுகளை ரொம்ப காயப்படுத்திட்டீங்க அப்படின்னு. அந்த இடத்துல நீங்க வெறும் சாரி அப்படின்னு சொல்லி முடிக்கிறது, அந்த இடத்துல சாரிங்கிற வார்த்தை நம்மளுக்கு ரொம்ப சின்னதா இருக்கும். சோ அப்ப நம்ம என்ன சொல்லலாம்னா I know I hurt your feelings, எனக்கு தெரியும் நான் உன்னோட உணர்வுகளை காயப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரீசன் சொல்லலாம், எக்ஸ்ட்ராவா நீங்க மெசேஜ் சொல்லலாம். இப்ப பாருங்க, I know I hurt your feelings, I shouldn't have done that. நான் அதை செஞ்சிருக்க கூடாது. I shouldn't have done that. ஓகேவா? அப்படி இல்லைன்னா நான் லேட்டா வந்திருக்க கூடாது. I shouldn't have been late. I shouldn't have been late. இன்னொன்னு, I know I hurt your feelings, எனக்கு தெரியும் நான் உன்னோட உணர்வுகளை காயப்படுத்திட்டேன். I should have asked you first. நான் முதல்ல உன்கிட்ட கேட்டிருக்கணும். I should have asked you first. Please என் மேல நீ கோவமா இருக்காத அப்படின்னு நம்ம ஒருத்தவங்க கிட்ட சொல்லுவோம் இல்லையா? ப்ளீஸ் என் மேல கோவப்படாத, நீ என் மேல கோவமா இருக்காத அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா please don't be mad at me, please don't be mad at me. என் மேல கோவமா இருக்காத. இந்த இடத்துல மேட் அப்படிங்கிறது கோவம், ஆங்கிரி, அதை சொல்றோம் நம்ம. ஓகேவா? Please don't be mad at me.
அது நடந்ததுக்காக நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப sorry about that, sorry about that அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, sorry it was my fault. Sorry அது என்னோட தவறு தான் அப்படின்னு சொல்றோம். சாரி அது என்னோட தவறு தான். Sorry it was my fault. Sorry it was my fault. ரொம்ப சின்சியரா நீங்க ஒருத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க அப்படின்ற இடத்துல நம்ம ஃபர்கிவ் யூஸ் பண்றோம். நீ என்ன மன்னிச்சிடுறியா, என்ன மன்னிப்பியா அப்படின்னு கேக்குறோம். Can you forgive me? Can you forgive me? ஓகேவா? அடுத்து பாருங்க, நீங்க உண்மையாவே ஒருத்தவங்க கிட்ட சாரி சொல்றீங்க அப்படின்றப்ப வெறும் சாரி சொல்லாம I am really sorry அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் சின்சியரா இருக்கும். I am really sorry. அப்படி இல்லைன்னா இந்த ரியலிக்கு பதிலா எக்ஸ்ட்ரீம்லியும் சொல்லலாம். உண்மையாவே நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்றீங்க. I am extremely sorry அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video.